Hi hello, welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி நம்ம Dhakshi சமையலில் ஹார்ஸ் கிராமை வச்சு நம்ம ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இது செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா, நம்மளுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். தேங்காய், பூண்டு, தக்காளி, புளி இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பேன் வச்சுட்டு, மண் பானை வச்சுட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஹார்ஸ் கிராம், அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஆக்சுவலி இது வந்து உழுவல் சொல்லுவாங்க, அப்புறம் கொள்ளு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து ஹார்ஸ் கிராம் சொல்லுவாங்க. ஸோ நான் உங்களுக்கு டீசெண்டாக ஹார்ஸ் கிராம்னே சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிடும். ரொம்பவும் டார்க் ஆகக்கூடாது. லைட்டாக அந்த ஹார்ஸ் கிராம் எல்லாமே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணும்போது ஒரு மாதிரி இந்த பாப்கார்ன்லாம் போடும்போது ஒரு சவுண்டு வரும்ல, பட்டு பட்டுன்னு, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப தீச்சிட வேண்டாம். ஓகேவா, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த ஹார்ஸ் கிராம் குழம்பு செய்யும்போது நம்ம காய் வெஜிடபிள்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கிறேன். தோலோடவும் போடலாம், ஆனால் தோல் சீவிட்டு எடுத்தால் நம்மளுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிடும்போது அந்த தோலை எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு இப்போ கழுவிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் எப்பவுமே கட் பண்ணதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணக்கூடாது, கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிடணும். இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இந்த காம்பு மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு, உங்களுக்கு லென்த்தாக போடணுன்னாலும் நீங்கள் லென்த்தாக போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பீஸை தான் போட போகிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து இன்னும் 2 பீஸாக கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சீக்கிரம் குக் ஆகிடும், அதுக்காக தான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன். இதே சைஸில் மீதி இருக்கிற 2 கத்திரிக்காயும் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கும் அவ்வளோதான். இதுவும் குட்டி குட்டி பீஸாகவும் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மீடியம் சைஸில் போட்டுக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு சின்ன பீஸ் போட்டிருக்கேன். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டால் போதும், சீக்கிரமாக நல்லா வெந்துடும், ரொம்ப டைம் எடுத்துக்காது ஆக்சுவலி. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம தக்காளி தக்காளியை வந்து இது வந்து தக்காளி நம்ம வதக்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் இது 4 துண்டாக போட்டால் போதும். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ தக்காளியும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளி வாஷ் பண்ணியிருக்கேன். புளி சேர்த்துட்டு சீரகம் சேர்த்தனத்துக்கு அப்புறமா தேங்காய். தேங்காய் வந்து தேவையான அளவு, உங்களுக்கு ரொம்பவும் போட வேண்டாம், தேவையான அளவு இருந்தால் போதும். தேவையான அளவுக்கு தேங்காய், அப்புறமா பூண்டு. பூண்டு வந்து தோல் உரிச்சு எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன் பூண்டு. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த Horse gram இருக்குல்ல, அதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் போட போகிறேன். ஏன்னா இதுவும் சேர்த்து அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். மீதி இருக்கிறத அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து திரும்பியும் அதே மண்பானையை வச்சு அதில் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ அது கூட வந்து வடகம். இது வந்து கடுகு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வடகம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வடகம் போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருக்கல, சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்க்குறத விட முழுசாக அப்படியே வாஷ் பண்ணி, அதாவது தோல் உரித்து வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் அப்படியே தான் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இதுவும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ஆனியன் கூட ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இதையும் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நல்ல வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அதுக்கடுத்து இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட இந்த காய் நல்லா குக் ஆகணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போதும், நிறைய போட வேண்டாம். அப்புறம் குழம்பு ரொம்ப மஞ்சளாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஆயிலே ஒரு ஜஸ்ட் 1 மினிட்டுக்காச்சும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஃப்ரை பண்ணிட்டு ஒரு 1 மினிட்ஸ் அப்படியும் நம்ம குக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டால் போதும். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஹார்ஸ் கிராம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஹார்ஸ் கிராமை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். முழு ஹார்ஸ் கிராம் தான். ஒரு சிலர் வந்து உடச்சது கூட இருக்கும், உடச்சது யூஸ் பண்ணிக்கலாம், இது முழுசாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல அந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பர், நல்லா பேஸ்ட்டாக வந்திருக்கு. ஆக்சுவலி வந்து தேவைப்பட்ட தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் நம்ம அரைச்சிக்கலாம். அந்த ஹார்ஸ் கிராம் போட்டுருக்கனால கண்டிப்பாக ஓரளவுக்காச்சும் தண்ணி ஊற்றணும். இப்போது அதே அளவில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம எந்த அளவில் மசாலா ஊற்றணுமோ அதே அளவு கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும். ஏன்னா நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஆமாம், அது நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறப்ப நல்லா தண்ணி மாதிரி குழம்பு இருக்கும். ஆனால் அது குக் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் குக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியே இருக்காது, ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் நான் இன்னும் ஒரு கப் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். கடைசியில் இது கூட வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டதுக்கப்புறமா உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால நான் ஆட் பண்ணல. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது சைடில் எல்லாம், பார்த்தீங்களா? இப்போ திரும்பியும் அதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் இருந்தால் வெளியே வந்துடும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ நல்லா கொதிச்சிருந்துருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதுவே குக் பண்ணி 10 மினிட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இருக்கும். இது வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படி குக் ஆகணும். ஸோ 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி காலியாக இருக்குது, குழம்பு எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குன்னு. யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு தெரியல, ஆனால் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்லா ஹீட் கொடுக்கும், ஃபேட் வந்து டிக்ரீஸ் பண்ணும்.
ஸோ அந்த ஹார்ஸ் கிராமில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இது ஒன்று. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கப்பு தண்ணி ஊற்றியும் கூட அது வந்து நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஸோ நல்லா இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக சூடாக ஹார்ஸ் கிராம் குழம்பு ரெடி. உங்களுக்கும் இந்த மாதிரி ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.